ஏவிஎம் தயாரிப்பில் பாவ மன்னிப்பு படத்துக்கு ஏவிஎம் டான் சரவணன் புறமோஷனை வித்தியாசமாக பண்ணலாம்னு நினைத்தார் பொதுவாகவே அவர் மார்க்கெட்டிங் துறையில் நல்ல அனுபவம் வாய்ந்தவர் புதுமையாக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர் இந்த படத்தின் பாடல்கள் மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது அதனால இந்த படத்தோட பாடல்களை வைத்து புதுமையாக விளம்பரம் பண்ணலாமேன்னு அவருக்கு ஒரு யோசனை வந்தது அதுதான் பாவ மன்னிப்பு பாடல் போட்டி அதாவது இந்த படத்தின் எட்டு பாடல்களை பொதுமக்களின் ரசனைக்கேற்ப நம்பர் ஒன்று நம்பர் இரண்டு என வரிசைப்படுத்தணும் அப்படி தேர்வு செய்தவை சரியாக இருக்கும் பட்சத்தில் பத்து ஆயிரம் பரிசு வழங்கப்படுவதாகவும் அறிவித்தார்கள் அந்த காலத்தில் பத்து ஆயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை இதுல நூறு பேர் சரியாக எழுதியிருந்தால் அந்த பத்தாயிரத்தையும் பிரிச்சி கொடுப்பதாகவும் ஒரு நபர் மட்டும் சரியாக எழுதியிருந்தால் அவருக்கே அந்த பத்தாயிரத்தையும் கொடுப்பதாக அறிவித்தனர் போட்டி அறிவிக்கப்பட்டது மக்கள் மத்தியில் இந்த பாடலுக்கு எவ்வளவு வரவேற்பு என்பது அதன் பிறகுதான் ஏவிஎம் நிறுவனத்துக்கே தெரிந்ததாம் ஒரு அறை முழுக்க லற்றாக வந்து குவிந்து விட்டதாம் இதனால் இந்த பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயின படமும் மெகா ஹிட்டானது படத்தில் பாடல்களை வரிசைப்படுத்துவதில் படக்குழுவுக்கே கஷ்டமாக இருந்ததாம் அந்த அளவு படத்தில் அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட் அனைத்தும் கண்ணதாசன் எழுதியவைதான் எட்டு பாடல்களில் முதலிடம் பிடித்தது சிலர் சிரிப்பார் சிலர் ஆழ்வார் என்ற பாடல்தானாம் இந்த பாடலை கண்ணதாசனும் மிக புதுமையாக எழுதியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த வரலாறு இந்தியாவிலேயே எங்கும் கிடையாது என்றே சொல்லலாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றில் வெளியான இந்த படத்தை ஏ பீம்சிங் இயக்கினார் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை அமைத்துள்ளார் சிவாஜி சாவித்ரி தேவிகா உள்பட பலர் நடித்துள்ளனர் அத்தான் என்னத்தான் என்ற பாடலும் இந்த படத்தில்தான் இடம்பெற்றது